சென்னை பாரிமுனையில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு காலம் உள்ளவரை கலைஞர் என்ற தலைப்பில் நடைபெற்று வரும் கண்காட்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்வையிட்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் யாழினி. யாழினி, இது பற்றிய விரிவான விவரங்கள்.
சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமான சேகர்பாபு ஏற்பாட்டில் காலம் உள்ளவரை கலைஞர் மற்றும் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி நவீன கண்காட்சி என்பது நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது பார்வையிட்டு வருகிறார். இந்த பிரம்மாண்ட அரங்கில் கலைஞர் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த முக்கிய நிகழ்வுகளாக, அதாவது திருவாரூரில் ஆரம்பித்து சென்னை மெரினா கடற்கரை வரை நினைவிடும் வரையான 140க்கும் மேற்பட்ட அரிய புகைப்படங்கள் என்பது இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கண்காட்சி அரங்கத்திற்குள் நுழைந்த ஹோலோகிராபி தொழில்நுட்பத்துடன் கூடிய 40 வயது தோற்றத்துடன் கலைஞர் அவர்களுடன் நேரடியாக மக்களிடம் தமிழை போற்றி பேசும் வகையில் கவிதையை பேசுவது போல ஒரு ஹோலோகிராபி மூலம் ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் இந்த அரங்கில் செல்ஃபி பாயிண்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு அறையில் விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பத்துடன் 3D கேமராக்கள் பதிவு செய்து கலைஞரின் வரலாற்று காவியமும் கலைஞர் வாழ்வில் தொடரும் திராவிட அரசின் மக்கள் போற்றும் அரசின் சாதனைகளும் விளக்கக்கூடிய ஒரு 3D கண்காட்சியும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்காட்சி அரங்கின் முடிவில் 90 வயது முதுமை தோற்றத்தில் கலைஞர் அவர்களுடைய நேரடியாக உரையாடும் ஹோலோகிராபி தொழில்நுட்பத்துடனும் இந்த காட்சி என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனை தான் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். உடன் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவை சார்ந்த உறுப்பினர்களும் உடன் உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.